நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்து வரப்போற Group 4 Group 2 எக்ஸாமுக்கு நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க. இப்போ நீங்க ஒரு புத்தகத்தை கட்டாயமா படிக்கணும் பழமொழிக்காக. அது என்ன புத்தகம்னு பார்த்தோம்னா தமிழ் பழமொழிகள் அப்படின்ற ஒரு புத்தகத்தை படிக்கணும். கி.வ. ஜகந்நாதன் அவருடைய புத்தகம். ஓகேங்களா? இந்த புத்தகத்துல மொத்தமா ஒரு 20,000க்கும் மேற்பட்ட பழமொழி இருக்கு. என்ன சார் 20,000 பழமொழியை படிக்கணுமானா நமக்கு மார்க் என்னன்னா படிச்சுதான் ஆகணும். நம்மகிட்ட நாட்களும் நிறைய இருக்கு. ஓகேங்களா? டெய்லி ஒரு 10 10 படிச்சா கூட எளிமையா நம்மளால 20,000த்தையும் படிக்க முடியும். ஓகேங்களா? ஒண்ணுமே இல்லை, நம்ம ஜஸ்ட் அது என்னன்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சு படிச்சா மட்டும் போதும். ஓகேங்களா? நம்ம பொருள் தெரிஞ்சு புரிஞ்சு படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த ஃபர்ஸ்ட் பழமொழி எடுத்துக்கோங்க. அக்கமும் காசும். இந்த இடத்துல டேஷ் கொடுத்துட்டு கேட்கறாங்கன்னு வச்சுப்போம். அந்த டேஷ் நமக்கு இந்த சொல் தான் வரும் அப்படின்னு நமக்கு பொறுத்துற அளவுக்கு நாலேஜ் இருந்தா போதும். மொத்தமே பொருள் புரிஞ்சு வச்சு படிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட் இந்த இடத்துல எந்த வார்த்தை வரும் அப்படின்னு தெரிகிற அளவுக்கு நம்ம படித்தால் போதுமானது. ஓகேங்களா? இந்த புத்தகத்தோட பிடிஎஃப் மொத்தமா 4 வால்யூம் இருக்கு இந்த புத்தகம் தமிழ் பழமொழிகள். இதோட பிடிஎஃப் நான் டெலகிராம்ல கொடுக்குறேன். தேவைப்படும் நண்பர்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மொத்தமா 20,000க்கும் மேற்பட்ட பழமொழிகள் இருக்கு. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம படிச்சுட்டு போனாலே வரப்போற நாட்கள்ல நம்ம கண்டிப்பா எக்ஸாமுக்குள்ள படிச்சு முடிச்சிடலாம். ஓகேங்களா? ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. பாருங்க, ஃபர்ஸ்ட் பழமொழி அக்கமும் காசும் சிக்கன தேடு. ஓகேங்களா? இதுல அக்கமும் அப்படின்னா தானியம். ஓகேங்களா? சிக்கனா விரைவாக. ஓகேங்களா? நமக்கு பொருள் அந்த அளவுக்கு புரிஞ்சு படிக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட் இந்த வார்த்தைக்கு அடுத்து இது வரும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்ததா பாருங்க, அக்கம் சுருக்கேல். அடுத்ததா அக்கக்கா என்றால் ரங்க ரங்கா என்கிறது. அடுத்ததா அக்கச்சி உடைமை அரிசி தங்கச்சி உடைமை தவிடா. ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு அடுத்த வார்த்தை என்ன வரும் அல்லது அந்த பழமொழியை ஜஸ்ட் லைட்டா ஞாபகம் இருந்தா கூட நம்மளால ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா லாஸ்ட் குரூப் 2ல மாலை சுற்றி பிறந்தால் மாமனுக்கு ஆகாது அப்படின்னு ஒரு பழமொழி கேட்டிருந்தாங்க. அதுவும் இந்த புத்தகத்துல இடம்பெற்றிருந்தது. ஓகேங்களா? அந்த மாதிரி எளிமையா கொடுத்துட்டு கேட்டாங்கன்னா பரவாயில்ல. இந்த மாதிரி கடினமாக கேட்டால் ஓகேங்களா நம்மளால ஆன்சர் பண்ண முடியாது. ஓகேங்களா? Group 4 Group 2 exam பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கிற நிலைமைக்கு ஒவ்வொரு மார்க்கிலையும் 2000 3000 ரேங்க் இருக்கு. ஓகேங்களா? 2000 3000 பேர் ஒரே மார்க்ல இருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு மார்க்கும் நமக்கு ரொம்ப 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 அவசியம். ஓகேங்களா? அதனால என்ன பண்ணுங்க, 20,000 பழமொழி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கஷ்டப்படாதீங்க. டெய்லி ஒரு 20 30 நீங்க படிச்சா கூட போதும். கண்டிப்பா நீங்க எக்ஸாமுக்குள்ள எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிடலாம். ஓகேங்களா? நீங்க ஒரு டைம் படிச்சாலே ஓரளவுக்கு இந்த வார்த்தைக்கு அடுத்து இதுதான் வரும் அப்படின்ற புரிதல் நமக்கு எளிமையாவே வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஒரு 2 டைம் படிச்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாவே உங்களுக்கு மெமரி ஆயிடும். ஓகேங்களா? இந்த பழமொழிகள் மெமரி ஆயிடும். அதே மாதிரி நம்ம பொருள் புரிஞ்சு படிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இந்த வார்த்தைக்கு அடுத்தது இது வரும் அப்படின்ற அளவுக்கு புரிஞ்சு படிச்சால் போதுமானது. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட பிடிஎஃப் நான் டெலகிராம்ல கொடுக்குறேன். டெய்லி ஒரு 4-5 பழமொழிகளை நான் ஷார்ட்ஸா போடுறேன். ஓகேங்களா? நன்றி.